வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா நியூ ஹோலன் நாற்பத்தி ஏழு பத்து ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் மணி நேரம் ஓடி இருக்கு செகண்ட் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு சைடு கியர் வண்டிங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது பேக் டயர் சைஸ்னு பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் போட்டிருக்காங்க டிஎன் நாற்பத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்குங்க வண்டிக்கு புக்கு கரண்டில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் தாங்க இருக்குது வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூ ஹாலண்ட் ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்